आपका ये चौकीदार पूरी तरह से चौकन्ना है।
Make in India, clean India, digital India, skill India, start up India, stand up India, fit India, Atmanirbhar Bharat, இப்போ விக்சித் பாரத். கடந்த 10 வருஷங்களா இதே மாதிரி நிறைய இந்தியாக்களை நாம பார்த்துக்கிட்டே இருக்கோம். ஆனா இந்த இந்தியாக்கள் உண்மையில இந்தியாவை ஏதாவது மாத்தி இருக்கா? சரி, இந்தியாவுக்குள்ளதான் இந்த நிலைமைன்னா உலகம் முழுசும் சுற்றுப்பயணம் செஞ்சாரு நம்ம பிரதமர். ஆனா வெளிநாடுகள் கிட்ட வச்சிருக்கிற நம்ம உறவு எப்படி இருக்கு? சமீபத்துல ட்ரம்ப் போட்ட 50% வரி நடைமுறைக்கு வந்திருக்கு. இது பெரிய சர்ச்சையையும் கிளப்பிருக்கு. வெளியுறவு கொள்கையில நாம தோர்த்து போயிட்டோமா? இவ்வளவு நடந்தும் மோடியோட இமேஜ் உடையாம காப்பாற்றப்படுற ரகசியம் தான் என்ன? வாங்க அலசுவோம். நான் கலைச்செல்வன், இது கதாகுரு. 2019 மோடி ஒரு பெரிய கேம்பெயின் ஆரம்பிச்சாரு. மெயின் பி சௌகிதார்னு சொன்னாரு. அதாவது நானும் சௌகிதார். ஏன்னா rahul gandhi அவரை சௌகிதார் சோர்ஹேன்னு குற்றச்சாட்டு வச்சாரு. மோடி அதை திருப்பி தன்னை நாட்டோட காவல்காரன்னு சொல்லி அவர் மட்டும் இல்லாம எல்லாரையும் சௌகிதாராக்கிட்டாரு. ஏன்னா சமூக ஊடகங்கள்ல எல்லாரும் பேருக்கு முன்னாடி சௌகிதார் அப்படின்னு போட்டுக்கிட்டாங்க. அது ஒரு பெரிய ஹிட் ஆச்சு. bjp 303 seat வாங்கி மோடி மறுபடியும் பிரதமரானாரு. ஆனா அந்த சௌகிதார் ஒவ்வொரு விஷயமா தோத்துக்கிட்டே இருக்காரா? குறிப்பா 2024 தேர்தல் வெற்றிக்கு பின்னால டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்காவோட அதிபரா 2025 பதவியேற்றாரு. ஆகஸ்ட் மாசம் இந்தியாவோட பொருட்கள் மேல 50% அதிக வரி, அதாவது டேரிஃப் போட்டாரு. முதல்ல 25% இருந்துச்சு, இப்போ அது டபுள் ஆகி 50% ஆயிருக்கு. சரி, ஏன் ட்ரம்ப் இப்படி முடிவெடுத்தாரு? இந்தியா ரஷ்யாவில இருந்து கச்சா எண்ணெய், அதாவது குரூட் ஆயில வாங்குது. ரஷ்யா உக்ரைனோட போர்ல இருக்கிறதால அமெரிக்கா ரஷ்யாவுக்கு பணம் போகக்கூடாதுன்னு நினைக்குது. இந்தியா அந்த எண்ணெயை வாங்கி ரஷ்யாவுக்கு உதவுறதா சொல்லுது அமெரிக்கா. இது இந்தியாவோட 48 மில்லியன் அமெரிக்க டாலர் ஏற்றுமதியை பாதிக்கும்னு கணக்கிடப்படுது. அமெரிக்கா இந்தியா ப்ரோஃபிட்டரிங் பண்றதா, அதாவது ரஷ்யா கிட்ட இருந்து சீப்பா எண்ணெயை வாங்கி ரீஃபைன் பண்ணி வெளிநாட்டுக்கு வித்து லாபம் பார்க்கிறதா சொல்லுது. இதனால இந்தியாவோட ஏற்றுமதி பெரிய அடி வாங்குற நிலை. குறிப்பா டெக்ஸ்டைல்ஸ், ஆயத்த ஆடைகள், கெமிக்கல்ஸ், சீ ஃபுட்ஸ், ஆட்டோ பார்ட்ஸ் போன்ற செக்டார்ஸ் கடுமையா பாதிப்பை சந்திக்கும்னு பொருளாதார நிபுணர்கள் சொல்றாங்க. இந்தியா அமெரிக்காவுக்கு $86 பில்லியன் பொருட்களை ஏற்றுமதி பண்ணுது. இப்போ அதுல 40 முதல் 45% வரை குறையலாம்னு கணக்கிடப்படுது. அதாவது $37 பில்லியன் இழப்பை சந்திக்கும் இந்தியா. இது பெரிய வேலை இழப்புகளை உருவாக்கும். இதனால ஃபேக்டரிஸ் நிறுத்தப்படுகிற நிலை கூட உருவாகும். உதாரணமா திருப்பூர், இது இந்தியாவோட மாபெரும் ஜவுளி உற்பத்தி நிலையம். அமெரிக்கா பிராண்ட்ஸுக்கு 3ல 1க்கு ஏற்றுமதி இங்கிருந்து தான் நடக்குது. இப்போ திருப்பூர் பின்னலாடை நிறுவனங்கள் மட்டுமே 3000 கோடி ரூபாய் பாதிப்பு ஏற்படும்னு கணக்கிடப்பட்டிருக்கு. ஏற்கனவே அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்த நிறுவனங்களோட ப்ரொடக்ஷன் நிறுத்தப்பட்டிருக்கு. திருப்பூர் மட்டும் இல்ல, நொய்டா, சூரத் மாதிரி பல இந்திய நகரங்கள்ல இருந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யப்படுது. லட்சக்கணக்கான வேலை வாய்ப்புகள் இதனால பறிபோகிற ஆபத்து இருக்கு. டெக்ஸ்டைல்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் மட்டும் $10.8 பில்லியன் ஏற்றுமதி பாதிக்கப்படும்னு கணக்கிடப்படுது. அதுல ஆயத்த ஆடைகள் மட்டும் $5.4 பில்லியன் இழப்பு சந்திக்கப்படும். ஏற்றுமதி செய்யப்படுகிற பொருளோட விலை 35% அதிகமாகும். பாகிஸ்தான், பங்களாதேஷ், வியட்நாம் மாதிரி போட்டியாளர்களுக்கு வரி விகிதம் குறைவு. இதனால இந்திய பொருட்களை அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்ய முடியாத நிலை உருவாகி இருக்கு. இந்த 50% வரி விதிப்புக்கு காரணம் இந்தியா ரஷ்யாவுல இருந்து 40% கச்சா எண்ணெயை இறக்குமதி பண்ணுது. அதுவும் சர்வதேச சந்தையை விட குறைஞ்ச விலையில. இதுக்கு முன்னாடி $15 ஒரு பேரலுக்கு டிஸ்கவுண்ட் இருந்துச்சு. ஆனா இப்போ அது $3ல இருந்து $4 விலைக்கு ரஷ்யாவுல இருந்து வாங்கப்படுது. 2022ல இருந்து இது இந்தியாவுக்கு $17 பில்லியன் சேமிப்பா கொடுத்திருக்கு. இதோட பாதிப்பு நாம வாங்குற பெட்ரோல் டீசல் விலையில தெரிஞ்சிருக்கணும். ஆனா இந்த பலன் மக்களுக்கு போகல. பெட்ரோல் டீசல் விலை குறையவே இல்லை. ஏன்னா நிறுவனங்கள், குறிப்பா ரிலையன்ஸ், நயாரா மாதிரி கம்பெனிகள் எண்ணெயை குறைஞ்ச விலைக்கு ரஷ்யாவில இருந்து வாங்கி ரீஃபைன் பண்ணி பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸா அதிக விலைக்கு ஏற்றுமதி பண்றாங்க. அதுவும் குறிப்பா அமெரிக்கா, ஐரோப்பா மாதிரி நாடுகளுக்கு தான் ஏற்றுமதி செய்யறாங்க. இது மூலமா இந்த கம்பெனிகள் 16 பில்லியன் எக்ஸ்ட்ரா ப்ராஃபிட் சம்பாதிச்சிருக்கு. அமெரிக்கா சொல்லுது இது பொறுத்துக்க முடியாத ஒண்ணு. ஏன்னா இந்தியாவோட சில கம்பெனிகள் மட்டுமே இதுல பலன் அடையுது. இதனால மக்களுக்கு ஒரு சலுகையும் இல்லை. அதனாலதான் நாங்க கூடுதல் வரி போடுறோம்னு சொல்லுது. ஆனா இந்த டாரிஃபால ஏற்றுமதி நிறுவனங்கள் அதோட ஊழியர்கள் தான் இப்போ பாதிக்கப்படுறாங்க. இப்போ செப்டம்பர்ல கூட ரஷ்ய எண்ணெய் இறக்குமதி அதிகமாகும்னு சொல்லப்படுது. இது மோடியோட வெளியுறவு கொள்கையோட தோல்வியா? மோடி ஆட்சிக்கு வந்த பின்னாடி இந்தியா மல்டி அலைன்மெண்ட் கொள்கையை ஃபாலோ செய்யுது. அதாவது ரஷ்யா கூட நல்ல உறவு வச்சுக்கிட்டு இன்னொரு பக்கம் அமெரிக்கா கூட ஸ்ட்ராட்டஜிக் பார்ட்னர்ஷிப் மெயின்டைன் பண்ணுது. ரஷ்யா கிட்ட கச்சா எண்ணெய் வாங்குறது நேஷனல் இன்ட்ரெஸ்ட், அதாவது பெட்ரோல் விலைய குறைக்கன்னு இந்தியா சொல்லுது. இன்னொரு பக்கம் சீனா கூட ரஷ்யா கிட்ட கச்சா எண்ணெயை அதிகமா வாங்குது. ஆனா சீனாவுக்கு இந்த அளவுக்கு வரி விதிப்பு கிடையாது. இது அமெரிக்காவோட இரட்டை நிலைப்பாட்டை காட்டுது. இதுக்கு முன்னாடி மோடி ட்ரம்ப் நெருங்கின நண்பர்கள்னு சொல்லப்பட்டாங்க. ஹவுடி மோடி, நமஸ்தே ட்ரம்ப் மாதிரி ஈவெண்ட்ஸ் இதுக்கு நல்ல உதாரணம். ஆனா இப்போ அது ஃபெயில் ஆயிருச்சு. 5 கட்ட பேச்சுவார்த்தை நடந்தும் ஒரு விஷயமும் நடக்கல. மோடியோட பர்சனல் டிப்ளமசி ஃபிளாப்னு இத அரசியல் வல்லுநர்கள் பார்க்கிறாங்க. இது மட்டும் இல்ல, ஃபாரின் மினிஸ்டர் ஜெயசங்கரோட டிப்ளமசியும் ஃபெயிலியர் ஆயிருக்கிறதா சொல்றாங்க. இந்தியா மேல அமெரிக்கா தொடுத்திருக்கிற வர்த்தக போரா இது பார்க்கப்படுது. ஆனா ரஷ்யா உக்ரைன் போர் அமெரிக்காவுக்கு ஒரு பொருட்டே இல்லை. அமெரிக்காவோட மரபணு மாற்றப்பட்ட வேளாண் பொருட்கள், அப்புறம் பால் பொருட்கள், குறிப்பா நான்வெஜ் பால், அதாவது பன்றி, மீன் மாதிரி விலங்குகளோட கழிவுகளை கலந்து தயாரிக்கப்படுற தீவனங்களை சாப்பிட்டு அது மூலமா கிடைக்கிற பால் பொருட்களுக்கு இந்திய சந்தையை திறந்து விட அமெரிக்கா வற்புறுத்துது. ஆனா இந்தியா அதை மறுக்குது. குறிப்பா அது இந்திய விவசாயிகளை பெருசா பாதிக்கும்னு இந்தியா மறுப்பதா சொல்லப்படுது. இதுதான் இந்த 50% வரி விதிப்புக்கு காரணமா சொல்லப்படுது. ஒருவேளை உள்நாட்டு பொருளாதாரம் பலத்தோட இருந்தா, குறிப்பா சீனா மாதிரி இருந்தா இந்தியாவாலையும் இந்த வர்த்தக போரை எதிர்கொள்ள முடியும். ஆனா உள்நாட்டு பொருளாதாரம் டிமானிட்டைசேஷன், GST மாதிரி அணுகுமுறையால ஏற்கனவே ஐசியூல இருக்கு. இது இல்லாம இந்த 50% அமெரிக்க வரி விதிப்பு சேர்ந்து பொருளாதாரத்தை இன்னும் மோசமான நிலைக்கு கொண்டு போகிற சூழ்நிலை இப்ப இருக்கு. இது இல்லாம மேக் இன் இந்தியா திட்டத்தோட தோல்வி, இது 2014 அறிவிக்கப்பட்டுச்சு. இந்தியாவை மேனுஃபேக்சரிங் ஹப்பாக்குறது இதோட நோக்கம்னு சொல்லப்பட்டுச்சு. ஜிடிபியில 25% மேனுஃபேக்சரிங் செக்டர் வளரும்னு எதிர்பார்த்தாங்க. ஆனா 10 வருஷத்துக்கு மேலாகுது, மேனுஃபேக்சரிங் ஷேர் ஜிடிபியில 15 முதல் 16% மட்டும்தான் இருக்கு. டிமானிட்டைசேஷன், GST சிறு குறு தொழில் செய்யறவங்களை பெருசா பாதிச்சது. ட்வின் பேலன்ஸ் ஷீட் பிரச்சனை, அதாவது கார்பரேட் பேங்க் பேலன்ஸ் ஷீட் பிரச்சனை காரணமா இன்வெஸ்ட்மெண்ட் பெரிய அளவுல குறைஞ்சது. ஆனா சில செக்டார்ல, குறிப்பா மொபைல் மேனுஃபேக்சரிங், ஆட்டோமொபைல் துறையில வெற்றி அடைஞ்சிருந்தாலும் ஒட்டுமொத்தமா மேக் இன் இந்தியா ஒரு தோல்வி அடைஞ்ச திட்டம். இதே மாதிரி டிஜிட்டல் இந்தியா, அதாவது இன்டர்நெட் டிஜிட்டல் சர்வீஸ் ப்ரொமோட் பண்றது, ஸ்கில் இந்தியா, அதாவது யூத் ஸ்கில்ஸ் டெவலப் பண்றது, ஸ்டார்ட் அப் இந்தியா, அதாவது ஸ்டார்ட் அப்ஸ் நிறுவனங்களை ஊக்குவிக்கிறது, ஸ்டாண்ட் அப் இந்தியா, அதாவது எஸ்சி எஸ்டி பெண்களுக்கு லோன் கொடுத்து அவங்கள முன்னேற்றுறது, ஃபிட் இந்தியா ஃபிட்னஸை ப்ரொமோட் பண்றது, ஆத்ம நிர்பார் பாரத் அதாவது செல்ஃப் ரிலையன்ட் இந்தியாவை உருவாக்குறது. இப்படி எல்லா திட்டங்களுக்கும் பேரு தான் வச்சிருக்காங்க, அதுக்கு சோறு வைக்கல. அதை தற்போதைய நிலை நம்மளுக்கு உறுதிப்படுத்துது. இந்த திட்டங்களை சொல்லி பாஜக வாக்கு கூட கேட்க முடியாதனால சமீபத்துல எலெக்ஷன்ல, அதாவது 2024 மோடி இந்த திட்டங்களை பெருசா ஹைலைட்டே பண்ணல. சௌகிதார் மோடி ஆட்சியில இன்னும் நிறைய விஷயங்கள் நடந்துச்சு. நாட்டுல வேலையில்லா திண்டாட்டம் அதிகமாயிருக்கு, விலைவாசி பெரிய அளவுல ஏறி இருக்கு. கொரோனா வந்தப்ப லாக்டவுன் போட்டு ஏழை மக்கள் பல கிலோமீட்டர் நெடுஞ்சாலையில நடந்து போக வேண்டிய நிலை ஏற்பட்டுச்சு. இப்போ 2024 தேர்தல் வந்துச்சு. மோடி மறுபடி மோடிக்கா பரிவார்னு ஒரு புது ஸ்லோகன் கொண்டு வந்தாரு. 400 சீட் வாங்குவோம்னு சொன்னாங்க. ஆனா bjp 240 சீட் தான் வாங்குச்சு. முழு பெரும்பான்மை இல்ல. சந்திரபாபு நிதிஷ்குமார் துணையோட ஆட்சி அமைக்க வேண்டிய சூழ்நிலை. இது மோடிக்கு ஒரு பெரிய அடியா இருந்துச்சு. ஆழமா பார்த்தா மக்கள் தங்கள் பிரச்சனைகளை பத்தி யோசிக்க ஆரம்பிச்சாங்க. தேசபக்தி, இந்துத்துவா எல்லாம் இருக்கு. ஆனா வயிறு காயுது, வேலை இல்ல, விலைவாசி ஏறுது, ஏழ்மை நிலை அதிகமாயிட்டே இருக்கு. எதிர்கட்சிகள் ஒன்று சேர்ந்தாங்க. இந்தியா அலையன்ஸ் உருவாச்சு. rahul gandhi பாரத் ஜோடோ யாத்திரை செஞ்சாரு, மக்களோட இணைஞ்சாரு. இதனால பாஜக வாக்கு ஓரளவு முடக்கப்பட்டுச்சு. இப்போ ஓட் சோரின்னு ஒரு புது அணுகுண்ட அரசியல் களத்துல வீசி இருக்காரு rahul gandhi. அதோட விளைவை பொறுத்து இருந்துதான் பார்க்கணும். சரி, இவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் மோடி எப்படி சக்தி வாய்ந்த தலைவரா இருக்காரு? இது ஒரு பெரிய கேள்வியை எழுப்புது. அதுக்கு காரணம் இந்தியாவுல இருக்கிற ஹிந்தி, ஆங்கில மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் பெரும்பாலும் மோடி ஆட்சியோட தவறுகளை இது மூடி மறைக்குது. அதே நேரத்துல rahul gandhi மாதிரி எதிர்கட்சி லீடர்களை இருட்டடிப்பு செஞ்சு ஒதுக்குது. இன்னொரு பக்கம் வேலையில்லா திண்டாட்டம், வறுமை, பொருளாதார வளர்ச்சி போன்ற ரியல் இஷ்யூக்களுக்கு பதிலா இஸ்லாமிய வெறுப்பு, பாஜக, RSS சார்ந்த செய்திகளை ஒளிபரப்பு செஞ்சு ஹேட் பாலிடிக்ஸ் பண்றதா இப்போ நிறைய விமர்சனங்கள் எழுது. 2014 மோடி பவருக்கு வந்த பின்னாடி பெரிய மீடியா ஹவுஸ்கள் பலவும் கார்ப்பரேட் ஓனர்ஷிப் கீழே வந்துடுச்சு. அதானி, அம்பானி மாதிரி பெரிய பிசினஸ் மேன்கள் மீடியா சேனல்களை வாங்கி வச்சிருக்காங்க. அவங்க மோடி கவர்மெண்டோட நெருக்கமான நண்பர்கள். இதனால மீடியா கோடி மீடியா அப்படின்னு அழைக்கப்படுது. ஏன்னா அவங்க மோடி கவர்மெண்டோட ஒரு பாகமாவே ஆயிட்டாங்க. அரசு தவறுகள் பத்தி விமர்சனம் செய்யறதுக்கு பதிலா அதை மூடி மறைக்கிற வேலையை தான் இந்த ஊடகங்கள் செய்யுது. வேலையில்லா திண்டாட்டம் ரொம்ப பெரிய பிரச்சனையா இருக்கு. 2024 எலெக்ஷன் ரிசல்ட்ஸ் வந்தப்ப bjp மெஜாரிட்டி வாங்கல. வாஷிங்டன் போஸ்ட் பத்திரிக்கை மோடி முதல் முறை மெஜாரிட்டி இல்லாம போனதுக்கு அவங்களோட எக்கனாமிக் ஃபெயிலியர்ஸ் தான் காரணம்னு சுட்டி காட்டுச்சு. ஆனா இந்த கோடி மீடியாக்கள் இதை பத்தி ஒரு டிபேட் கூட நடத்தல. அதுக்கு பதிலா ஹிந்து முஸ்லிம் பிரச்சனை, லவ் ஜிகாத், கவ் ப்ரொடக்ஷன் மாதிரி டைவர்சன் டாபிக்ஸை கொண்டு வந்து டிபேட் நடத்துனாங்க. ஒரு முக்கிய தேசிய ஆங்கில சேனல் பிரைம் டைம் டிபேட்ல 224 ஆன்டி ஆப்போசிஷன் டிபேட்களை நடத்திருக்கு. இதுல 116 ப்ரோ மோடி டிபேட், 24 ஹிந்து முஸ்லிம் பிரச்சனைகளை பத்தி நடத்திருக்கு. ஆனா வெறும் 5 தான் வேலை மற்றும் கல்வி போன்ற பிரச்சனைகளை பத்தி நடத்திருக்கு. இப்போ rahul gandhi பத்தி மீடியாக்கள் எப்படி கவர் பண்ணுது அப்படின்னு பார்க்கணும்னா அவரோட ஸ்பீச், பார்லிமெண்ட் டிபேட்ஸ் எல்லாமே 24 மணி நேரமும் எதிர்மறை விமர்சனங்களோடையே இந்த சேனல் கவர் பண்ணுது. rahul gandhi இந்தியாவோட முக்கிய அரசியல்வாதி, எதிர்கட்சி தலைவர். ஆனா அவர் பத்தின செய்திகள் இருட்டடிப்பு செய்யப்படுது. ஆனா இன்ஃபிளேஷன், அன்எம்ப்ளாய்மெண்ட், மணிப்பூர் இஷ்யூ போன்ற ரியல் பிரச்சனைகளை பத்தி வாய் மூடி மௌனம் காக்குது இந்த கோடி மீடியாக்கள். அல் ஜசீரா சேனல் சொல்ற மாதிரி இந்திய மீடியா ஜனநாயக கடமையிலிருந்து தோல்வி அடைஞ்சிருக்கு. மணிப்பூர் வயலன்ஸ் ஸ்டார்ட் ஆனதுக்கு அப்புறம் நேஷனல் மீடியா அதை மறந்துட்டு bjp மடைமாற்றுற விதமா India versus Bharat, uniform civil code, one nation one election மாதிரி டைவர்சன் டாபிக்ஸ்ல ஜம்ப் பண்ணி அதை பத்தியே பேசிக்கிட்டு இருந்துச்சு. பிபிசி போன்ற வெஸ்டர்ன் மீடியா சொல்றாங்க மோடி கவர்மெண்ட் ஆன்டி இஸ்லாம் சென்டிமெண்ட்டை மக்கள் மனசுல விதைக்கிறாங்கன்னு சொல்லுது. முஸ்லிம்களை இரண்டாம் கட்ட குடிமக்களா உருவகம் செய்யறாங்க அப்படின்னு சொல்லுது. ஆனா பாஜக வெஸ்டர்ன் மீடியா பயாஸ்டா இருக்கு, இந்தியாவை பத்தின நெகட்டிவ் கவரேஜ் பண்றாங்கன்னு அது மேலேயே குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. சொல்ல போனா பொருளாதாரம், அரசியல், வெளியுறவு கொள்கை எல்லாத்துலயும் பின்னோக்கி போய்கிட்டு இருக்கு மோடி அரசு. ஆனா சிக்கலான இந்த நிலைய ஊடகங்கள் மூடி மறைச்சிக்கிட்டே இருக்கு. உள்நாட்டுல எதிர்கட்சிகளை எப்படி மிரட்டி பணிய வைக்கலாம்னு திட்டம் திட்டி அதை செயல்படுத்துற இந்த மோடி அரசு வெளியுறவு கொள்கையிலையும் கொஞ்சம் கவனம் செலுத்தி இருந்தா இந்த அமெரிக்க வரி விதிப்பை தடுத்திருக்கலாம். ஆனா விஸ்வகுருவுக்கே உலகத்தோட அதிகபட்ச வரிய இப்போ ட்ரம்ப் போட்டிருக்கிறாரு. இந்த காணொலி பத்தின உங்கள் விமர்சனங்களை கமெண்ட் பகுதியில தெரிவிங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை தெரிவிங்க. நீங்க கொடுக்கிற ஒரே ஒரு லைக் இந்த காணொலியை பல பேர்கிட்ட கொண்டு சேர்க்கிற ஒரு விடயமா மாத்தி தரும். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.